பத்திரிகை துறையைச் சேர்ந்த சகோதரர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தமிழகம் தலை நிமிர தலைவனின் பயணம் என்ற மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை இன்றைக்கு சிவகங்கை மாவட்டத்தில் வைத்திருக்கின்றார்கள். நேற்றைக்கு மதுரையிலே துவங்கப்பட்ட இந்த மக்கள் சந்திப்பு இன்றைக்கு இரண்டாவது நாள் சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடி பகுதியில் மிக பிரம்மாண்டமான ஏற்பாடுகளோடு திராவிட ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் வருகை தருகின்றார் என்று சொன்னால் எப்படி அந்த கட்சிக்காரர்கள் பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை செய்வார்களோ அதைவிட சிறப்பாக எங்களுடைய தலைவரை வரவேற்பதற்கு, இந்த பயணம் வெற்றி பயணமாக அமைவதற்கு அத்தனை ஏற்பாடுகளையும் எங்களுடைய மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய பாண்டித்துரை அவர்கள் மிகச்சிறப்பாக செய்திருக்கின்றார்கள். எங்களுடைய தலைவருடைய பயணம் நேற்றைக்கு துவங்கி 67 நாட்கள் 67 மாவட்டங்களுக்கு நாங்கள் செல்ல இருக்கின்றோம். நேற்றைக்கு மதுரையிலே துவங்கி இன்றைக்கு சிவகங்கைக்கு வந்திருக்கின்றோம். மாலையிலே மக்களை சந்திப்பது மட்டுமல்லாமல் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்திலும் கூட பல தொகுதிகளுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து, கிராமங்களுக்கு சென்று கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இன்னல்கள், தேவைகள் இவற்றையெல்லாம் அறிந்து மத்திய அரசாங்கத்தின் மூலமாக, மாநில அரசாங்கத்தின் மூலமாக எதையெல்லாம் சரி செய்ய முடியுமோ அவற்றுக்கான நடவடிக்கைகளை எடுக்கக்கூடிய வகையில் எங்களுடைய பயணத்தை நாங்கள் அமைத்திருக்கின்றோம். மாநில அரசாங்கம் செயல்படுத்த வேண்டிய பல விஷயங்கள் இருக்கின்றது என்று சொன்னால் எங்களுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அதிகாரிகளோடு பேசுவார், அமைச்சர்களோடு பேசுவார், தேவைப்பட்டால் சட்டமன்றத்திலே பேசுவார். அதே போல மத்திய அரசாங்கத்தின் மூலமாக நிறைவேற்றப்படக்கூடிய திட்டங்கள், தேவைகள் இருக்கிறது என்று சொன்னால் அவற்றை சரி செய்வதற்காக மத்திய அரசாங்கத்தோடு மத்திய அமைச்சர்களோடு பேசி உடனடியாக நடவடிக்கைகள் எடுப்பார். அப்படி மக்களை சந்திக்கக்கூடிய பயணம் மட்டுமல்லாமல் சாதாரணமாக கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய வகையிலே எங்களுடைய பயணத்தை நாங்கள் அமைத்திருக்கின்றோம். ஆளும் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கிறது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஊழல் தலைவிரித்தாடிக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு டாஸ்மாக் கடைகள் திறக்கப்பட்டதன் மூலமாக, போதைப் பொருட்கள் விற்பனையின் மூலமாக இளைஞர்கள் வாழ்வு சீரழிந்திருக்கின்றது. கடந்த காலத்திலே லட்சக்கணக்கான தமிழர்கள் இலங்கையிலே கொல்லப்பட்டார்கள். இப்படி பல தமிழர்களுக்கு ஏற்பட்ட இன்னல்களுக்கு அதை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்காமல் தமிழகத்திற்கு, தமிழ்நாட்டிற்கு, தமிழ் மண்ணிற்கு, தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அகற்றப்பட வேண்டும், தீய சக்தி திமுக ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு எங்களுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இந்த பயணத்தை துவங்கி இருக்கின்றார். நிச்சயமாக இந்த பயணம் நிறைவடைகின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சாவுமணி அடிக்கக்கூடிய பயணமாக இந்த பயணம் இருக்கும்.
இப்போ காவல்துறையினர் வந்து என்னென்ன உங்களுக்கு வந்து கட்டுப்பாடுகள் விதிச்சிருந்தாங்க, அதெல்லாம் எல்லாம் அனுமதி கொடுத்துருக்காங்களா சார்? என்ன மாதிரி கொடுத்துருந்தாங்க?
எங்களுக்கு நேற்றைக்கு நிகழ்ச்சி நடத்துவதில் மதுரையில காவல்துறை ஏகப்பட்ட கெடுபிடிகளை கொடுத்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் நாங்கள் பொதுமக்களை சந்திக்க வேண்டும் என்று விரும்பினோம். ரோட் ஷோ இப்போ அது சில கட்டுப்பாடுகள் இருக்கு, ஏற்றுக்கலாம். பொதுமக்கள் கூடக்கூடிய பல இடங்களை கேட்ட பொழுது அவற்றையெல்லாம் தவிர்த்துவிட்டு சிறு குறுகலான ஒரு பாதையில எங்களுக்கு இடம் கொடுக்கப்பட்டது. அதிலும் கூட எங்களுக்கு ஏற்பாடுகள் செய்வதற்கு பிரம்மாண்டமாக மக்கள் மத்தியிலே அந்த நிகழ்ச்சியை எடுத்து செல்வதற்கு உரிய அனுமதிகள் எந்த வகையிலும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. காவல்துறையே கொடிகளை அகற்றுவது, காவல்துறையே கொடி போட்டவர்களை கைது செய்வது, காவல்துறையே பிளக்ஸ் போர்டை அவுத்து சுருட்டி செல்வது, இப்படி பல இன்னல்கள். அதேமாதிரி கூட்டத்திற்கு வரக்கூடியவர்களை உள்ளே விடாமல் தடுத்து நிறுத்துவது, இப்படி பல இடையூறுகளை நேற்றைக்கு மதுரையிலே கொடுத்திருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு சிவகங்கையை பொறுத்தளவுக்கு எங்களுக்கு காவல்துறை அரசு போதுமான ஒத்துழைப்பை கொடுத்திருப்பதாகத்தான் இதுவரை எங்களுக்கு இருக்கக்கூடிய தகவல்கள் இருக்கின்றன. நிச்சயமாக சிறப்பான முறையில் இன்றைக்கு நிகழ்ச்சி நடக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை வந்து விடுதலை செய்யணும்னு சொல்லி இன்றைக்கி மூணாவது நாளாக ராமேஸ்வரம் மீனவர்கள் வந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. அதை.
இன்றைக்கு ராமேஸ்வரத்திலே மூன்றாவது நாளாக மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால், கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர். ஏன்னா இன்னைக்கு எல்லை தாண்டி ஒரு கொஞ்ச நூறு தூரம் போனால் கூட அவர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். அந்த காற்றினுடைய போக்கில படகு தவறி போய்விட்டால் கூட கைது செய்யப்படுகின்றார்கள். அந்த நிலை இல்லாமல் இருந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டிருக்கக்கூடாது. நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கச்சத்தீவை மீட்பதற்கான முயற்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கின்றார். நிச்சயமாக அது நிறைவேறும் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஆனால் இந்த இன்னல்களுக்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதையும் அந்த மீனவர்கள் புரிந்து கொண்டு போராட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
சார், அந்த 8 பேர் கொண்ட குழு கரூர் வந்திருந்தாங்க. அவங்க கொடுத்த அறிக்கையின்படி எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன? எதற்காக அந்த குழு?
மத்திய அரசாங்கத்திடம் இந்த கரூர் சம்பவத்தில் அப்பாவி மக்கள் உயிரிழந்ததற்கான காரணம் நாங்கள் பார்த்த வகையிலே, நாங்கள் கேட்ட வகையிலே, நாங்கள் தெரிந்து கொண்ட வகையிலே என்ன என்பதை எங்களுடைய கட்சிக்கும் சரி, அரசுக்கும் சரி, உள்துறை அமைச்சகத்திற்கும் சரி அந்த 8 பேர் கொண்ட குழு கொடுத்திருக்கின்றது. அந்த குழுவினுடைய அடிப்படையில கண்டிப்பாக அரசாங்கம் தேவையான நடவடிக்கைகளை தேவையான நேரத்தில் எடுக்கும்.
சார், இருமல் மருந்து விவகாரத்தை வந்து திமுக அரசு மூடி மறைக்க பார்க்கிறதா சார்?
நேற்றைக்கு ஏற்கனவே நம்முடைய துவக்க நிகழ்ச்சியில நம்முடைய முன்னாள் மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கின்றார்.
ஏனென்று சொன்னால் அந்த ஆரம்பத்தில் மத்திய அரசாங்கத்தின் மேலே குற்றச்சாட்டு வைப்பதை போல மாநில முதலமைச்சர் சொல்லிவிட்டு அதற்கு பிறகு இங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுத்திருக்கின்றார். ஒரு அரசாங்கம் இந்த மாதிரியான மருந்து கம்பெனிகளில் ஆய்வு நடத்த வேண்டியது அரசில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய ஊழியர்களுடைய கடமை. அந்த ஆய்வு நடக்கிறதா என்பதை ஆய்வு செய்ய வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்திற்கு இருக்கின்றது. அந்த ஆய்வுகள் சரியாக நடத்தப்படாத காரணத்தினால இப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் மாநில அரசாங்கம் தான் என்று நேற்றைக்கு எங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அந்த அடிப்படையில் கண்டிப்பாக மாநில அரசாங்கம் தன்னுடைய பணியை சரியாக செயல்படுத்தவில்லை.
17ஆம் தேதி தவெக தலைவர் வந்து பாதிக்கப்பட்ட கரூர் மக்களை சந்திக்க போறாரு. அதை பத்தி உங்களுடைய அபிப்பிராயம்?
ஏற்கனவே அவர் சந்திப்பதற்காக பல முயற்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கின்றார், நீதிமன்றத்தை அணுகி கொண்டிருக்கின்றார். உடனடியாக கூட அவர் நீதிமன்றத்தில் சொல்லியிருப்பது என்னன்னு சொன்னா, எங்களை உடனடியாக காவல்துறை உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வெளியேறுங்கள் என்று சொல்லி எங்களை வெளியேற்றி விட்டார்கள். இல்லை என்றால் நாங்கள் அங்கே இருந்திருப்போம், மக்களை சந்தித்திருப்போம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். காவல்துறை அவர்களை வெளியேற்றிவிட்டு உடனடியாக முதலமைச்சரை அவர்களை வந்து பார்க்க வைக்கக்கூடிய நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினர் செய்யல காரைக்குடி பகுதிக்கு வருகை தர இருக்கின்றார்கள். அவருக்கு சிறப்பான வரவேற்புகள், சொல்லப்போனால் மிக பிரமாண்டமான வரவேற்புகளை இந்த பகுதி மக்கள், மாவட்ட தலைவர் செய்திருக்கின்றார்கள். வரவேற்புகளை முடித்துக் கொண்டு மக்கள் மத்தியிலே மாநில தலைவர் உரையாற்ற இருக்கின்றார். அதுக்கு பிறகு நெசவாளர் காலனிக்கு சென்று நெசவாளர் காலனியிலே இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மக்கள் பிரச்சனைகளை பற்றி இப்பொழுது கூட ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர் வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர், ஆண்டாண்டு காலமாக நகராட்சிக்கு உட்பட்ட கடைகளை நடத்தி வந்தவர். தற்பொழுது அந்த நகராட்சி கடைகள் அவருக்கு ஒதுக்கப்படவில்லை. பணம் கொடுத்ததன் அடிப்படையில் அதிகமான பணம் யார் கொடுத்தார்களோ அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே தீக்குளிப்பதற்காக முயற்சி எடுத்தேன் என்று சொல்லி இதை நீங்கள் பேச வேண்டும், இதை வந்து நீங்க தலைவர்கிட்ட கொண்டு போகணும்னு சொல்லி இப்பொழுது பார்த்து என்னிடம் கொடுத்து போயிருக்காரு. இப்பதான் கொடுத்துட்டு போனார், ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. அவருடைய அந்த போராட்டத்தை பற்றி எல்லாம் ஆளுங்கட்சிக்காரர்களுக்கே இந்த ஆட்சி மீது நம்பிக்கை இல்லை, ஆளுங்கட்சிக்காரர்களுக்கே லஞ்சம் இல்லாமல் எதுவும் கிடைப்பதில்லை. அப்ப பொதுமக்களுக்கு எப்படி நம்பிக்கை இருக்கும், பொதுமக்களுக்கு எப்படி லஞ்சம் இல்லாம ஊழல் இல்லாம எதுவும் கிடைக்கும் அப்படிங்கிற சூழ்நிலை இந்த நாட்டில் உருவாயிருக்கு. அதனால இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பதற்கான முயற்சியை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
உச்சநீதிமன்றம் வந்து சிபிஐக்கு அந்த வழக்கை, கரூர் வழக்கை மாத்திருக்கு சார். இது எப்படி சார் பாக்குறீங்க நீங்க? அதாவது மாநில புலனாய்வு குழு மேல நம்பிக்கை கிடையாதா, இல்ல சிபிஐ வந்து கரெக்டாக விசாரிக்கணும்?
இல்ல, அன்றைக்கே அந்த உயிரிழப்பு ஏற்பட்ட மறுநாளே எங்களுடைய தலைவர்கள் எல்லாம் அங்கே சென்று பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து அந்த பாதிப்புக்குள்ளான இடத்தை பார்வையிட்டு நாங்கள் வைத்த கோரிக்கை உடனடியாக மாநில அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை சரியான விசாரணையை நடத்த மாட்டார்கள். அதுக்கப்புறம் ஒரு தனிநபர் விசாரணை குழு போட்டாங்க. அந்த தனிநபர் விசாரணை குழு என்பது மாநிலத்தினுடைய முதலமைச்சர் தான் போடுகின்றார். என்னன்னு சொன்னால் காவல்துறை முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்ப அந்த காவல்துறை சில தவறுகள் செய்திருக்கின்றார்கள், அவர்கள் சரியாக தங்களுடைய பணியை செய்யவில்லை என்று சொன்னால் அதே முதலமைச்சர் நியமிக்கக்கூடிய அந்த நபர் குழுவும் கூட அந்த அறிக்கை எப்படி ஒரு நியாயமான அறிக்கையாக இருக்கும் என்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கின்றது. எனவே சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி கோரிக்கை வச்சிருக்காங்க ஏற்கனவே. அதே கோரிக்கையை தான் தமிழக வெற்றி கழகமும் வச்சது. அப்ப எல்லாருடைய கோரிக்கைகளையும் நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு ஏன்னு சொன்னா அதுல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது கண்டிப்பா உறுதியா வெளியே தெரியணும். அந்த உயிரிழப்புகளுக்கு காரணம், ஆரம்ப கட்ட காரணம் என்ன? வதந்தி பரப்பப்பட்டதா அல்லது லத்திச்சார்ஜ் செய்யப்பட்ட காரணத்தினால இது வந்துச்சா அல்லது வெளியில இருக்கக்கூடிய நபர்கள் உள்ளே புகுந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தினார்களா என்பதெல்லாம் பொதுமக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக, முழுமையான விசாரணை வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்களும் கூட அந்த கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். அந்த கோரிக்கையை ஏற்று நீதிமன்றம் சிபிஐ விசாரணை கொடுத்திருப்பது என்பது வரவேற்கத்தக்கது.
Okay sir.
Sir, Congress ஆட்சியில் வந்து சார் அமிர்தசரஸ் பொற்கோயிலில் வந்து 40 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டார் வந்து தவறான முடிவு அப்படின்னு சொல்லி நேற்று ப. சிதம்பரம் பேசியிருக்காரு. அந்த பேச்சு வந்து அவங்க கட்சிக்குள்ளேயே ஒரு பெரிய சலசலப்பு ஏற்படுத்திருக்கு.
இந்த பகுதியினுடைய மக்கள் பிரதிநிதியாக தொடர்ந்து இருந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் ப. சிதம்பரம் அவர்கள் கொஞ்ச நாட்களாக நல்ல விஷயங்களை பேச ஆரம்பிச்சிருக்கார். அது என்ன காரணம்னு தெரியல. இப்பதான் அவருக்கு வந்து அந்த இதெல்லாம் தோற்றம், அந்த இது தோண்டி இருக்கு, நல்ல மனசு வந்திருக்கு. ஏன்னா அந்த மத்திய அரசாங்கத்தில் கடந்த காலத்தில் என்ன நடந்துச்சு, பாகிஸ்தானோட போர் தொடுக்கணும்னு சொன்னால் எங்கேருந்தெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை வந்துச்சு, எங்களுக்கு தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தும் பொழுது உடனடி பதில் தாக்குதல் நடத்தணும்னா எங்கேருந்தெல்லாம் எங்களுக்கு அரசாங்கத்துக்கு நெருக்கடி வந்தது, மிரட்டல் வந்தது, அதுக்கு அச்சப்பட்டு நாங்கள் அதை நிறுத்தினோம். அதே மாதிரி இப்போ சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் அந்த பொற்கோவிலில் நடந்த நடவடிக்கை தவறுங்கிறது. இப்படி இன்னைக்கு ப. சிதம்பரம்னா நல்ல விஷயங்களை பேசியிருக்காரு, வரவேற்கிறோம். ஓகே, முடிச்சிடலாம்.
நன்றி.